தமிழ்நாட்டின் மாநில மரம் எது அப்படின்னு கேட்டால் டக்குன்னு பனைமரம்னு நீங்கள் சொல்லிடுவீங்க. ஆனால் அதே பனைமரத்தை ஒடிசாவில் 19 லட்சம் மரங்கள் நடப்போகிறதா ஒடிசா அரசு தெரிவிச்சிருக்கு. ஒடிசாக்கும் பனை மரத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஆனால் பனை மரத்துக்கும் மின்னலுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. மின்னலுக்கும் ஒடிசாக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. 2022 கணக்கின்படி இந்தியாவில் இயற்கை பேரிடரால் 8000க்கும் மேற்பட்டோர் இறந்திருக்காங்க. அதில் குறிப்பாக இடி தாக்கி மட்டும் 2886 பேர் இறந்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக ஒடிசாவில் தான் இடி தாக்கி உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அது ஓகே, மின்னலுக்கும் பனை மரத்துக்கும் என்ன சம்பந்தம்? முதல்ல மின்னலை பற்றி பார்ப்போம். மின்னல் என்ன? மின்னல்னா மேகங்களுக்கிடையே தோன்றக்கூடிய தற்காலிக மின்சாரம் தான் மின்னல்னு சொல்லப்படுது. மேகங்களுக்கிடையே தோன்றக்கூடிய இந்த தற்காலிக மின்சாரமான, அதாவது மின்னல், மேகங்களில் தொடங்கி காற்றின் வழியாக நிலத்தை வந்தடையுது. மின்னல் ஒரு நிலத்தை தாக்குவதற்கு அந்த நிலம் வெப்பமாகவும் ஈரப்பதமாகவும் இருக்க வேண்டும். அப்படி மின்னல் தாக்குவதற்கு 10 பொருத்தமும் பக்காவாக பொருந்துற ஒரே இடம் ஒடிசா. இப்படி தொடர்ந்து மின்னல் வர காரணம் என்ன? வேற யாரும் இல்லைங்க, அந்த காரணம் நாம தான். தொடர்ந்து இயற்கையை பல்வேறு விதங்களில் அழிச்சுக்கிட்டு வரனால புவி வெப்பமடையுது. இப்படி 1 டிகிரி செல்சியஸ் புவி வெப்பமடைகிறதுனால 10% மின்னல் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு வாட்டி விழுற இடியோட மின்சாரத்தின் அளவு 56 வீட்டுக்கு ஒரு நாள் பூரா மின்சாரத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஓகே, மின்னலுக்கும் பனைமரத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நான் கேட்டேன் இல்லையா, அதுக்கும் பதில் சொல்கிறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மின்னல் நிலத்தில் விழுறதுக்கு தேவையான அளவு ஈரப்பதம் பனைமரத்திலும் இருக்குது. இயற்கையாகவே பனைமரம் நீண்டு வளர்றனால இடி பூமியை வந்தடையாமல் பனைமரத்தின் மேலே விழுந்து அந்த மின்சாரத்தின் அளவை குறைக்கவோ தடுக்கவோ முடியும். இனிமே இடியே ஆனாலும் தாங்கி கொள்ளும் இதயம் அப்படின்னு பாடாமல் பனைமரமே பனைமரமே என்று பாடுவோம்.